பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் ஆரம்பமானது. பாராளுமன்றத்தை சுற்றி விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பத்தாவது பாராளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக கலாநிதி அசோக சபுமல் ரன்வல நியமிக்கப்பட்டுள்ளார். இது அரசியலமைப்பு மற்றும் பாராளுமன்றத்தின் நிலையியல் கட்டளைகள் நான்கு, ஐந்து மற்றும் ஆறு ஆகியவற்றின் விதிகளுக்கு அமைவாகும். கலாநிதி அசோக சபுமல் ரன்வலவின் நியமனத்தை பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்மொழிந்ததுடன்
අභිනව දසවැනි පාර්ලිමේන්තුවේ කතානායක ධුරය සඳහා ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ආචාර්ය අශෝක සපුමල් රන්වල මැතිතුමා සුදුසු යැයි මම යෝජනා කරමි.
வெளிவிகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் வழிமொழிந்தார். பிரதி சபாநாயகராக டாக்டர் முகமது ரிஸ்வி சாலி ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். முகமது ரிஸ்வியின் தெரிவு சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் கலாநிதி நலின் ஜெயதிசவினால் முன்மொழியப்பட்டதுடன் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அதனை வழிமொழிந்தார். குழுக்களின் பிரதி தலைவராக ஹேமாலி வீரசேகர தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஹேமாலி வீரசேகரவின் தெரிவு கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தியினால் முன்மொழியப்பட்டதுடன் சமன்மலி குணசிங்கவினால் வழிமொழியப்பட்டது. இதனையடுத்து பத்தாவது பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஏற்றுக்கொள்வதாக சபாநாயகர் சபைக்கு அறிவித்துள்ளார். இந்நிலையில் கொள்கை பிரகடன உரையாற்றுவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மரியாதை அணிவகுப்பு, மரியாதை வேட்டு எதுவும் இல்லாமல் ஆரவாரமற்ற முறையில் பாராளுமன்றத்திற்கு வருகை தந்தார். பாராளுமன்றத்தின் பிரதான வாயிலிருந்து சபாநாயகர் அசோக ரங்வல மற்றும் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் ஆகியோர் ஜனாதிபதிக்கு மரியாதை செலுத்தி அவரை சபா மண்டபத்திற்கு அழைத்து சென்றனர். கொள்கை பிரகடன உரையை நிகழ்த்த பாராளுமன்றத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வருகை தந்த நிலையில் மரியாதை அணிவகுப்பு, மரியாதை வேட்டு எதுவும் இடம்பெறவில்லை என்பதுடன் ஜெயமங்கள கீதமும் இசைக்கப்படாது ஆரவாரமற்ற நிலையில் ஜனாதிபதி பாராளுமன்றத்திற்கு வருகை தந்தார். இதனையடுத்து பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரின் கன்னி அமர்வில் ஜனாதிபதி கொள்கை பிரகடன உரையை நிகழ்த்தினார். இங்கு உரையாற்றிய ஜனாதிபதி, அனைத்து இன மக்களும் எம்மீது நம்பிக்கை கொண்டு அதிகாரத்தை வழங்கியுள்ளார்கள். அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். தேர்தலில் ஆதரவு அளித்த, ஆதரவு அளிக்காத அனைவரையும் இலங்கை பிரஜைகள் என்றே நான் கருதுவேன் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டார். தேசிய நல்லிணக்கம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நாட்டில் இனி இனவாதத்திற்கும் மதவாதத்திற்கும் இடமில்லை என்று ஜனாதிபதி கூறினார். மக்களால் வெறுக்கப்படும் பாராளுமன்றம் மக்களை ஆள்வதற்கு தகுதியற்றது. ஆகவே மக்களால் விமர்சிக்கப்படும் பாராளுமன்றம் தோற்றம் பெற இடமளிக்க முடியாது என்று ஜனாதிபதி குறிப்பிட்டார். பாராளுமன்றம் மக்களுடன் நெருக்கமாக செயற்பட வேண்டும் என்றும் இந்த பாராளுமன்றம் மக்களின் பரிசோதனையில் சித்தி பெற வேண்டும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
ஜனாதிபதி உட்பட அனைவரும் நாட்டின் சட்டத்திற்கு அடிபணிய வேண்டும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார். நாட்டில் இடம்பெற்ற சர்ச்சைக்குரிய குற்றங்களை முறையாக விசாரணை செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்போம் என்றும் ஜனாதிபதி கூறினார். சர்வதேச நாணய நிதியத்தின் செயற்திட்டத்துடன் பொருளாதார மீட்சிக்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். சர்வதேச நாணய நிதியத்துடனான பணியாளர் மட்ட இணக்கப்பாட்டு ஒப்பந்தம் சனிக்கிழமை கைச்சாத்திடப்படும் என்றும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தார். இருதரப்பு கடன் தொடர்பில் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. பிரதான கடன் வழங்குனர் நாடுகளுடன் பிரத்யேக ஒப்பந்தம் வெகு விரைவில் கைச்சாத்திடப்படும். நாணய நிதியத்துடனான செயற்திட்டத்தை இந்த ஆண்டுக்குள் பூரணப்படுத்த எதிர்பார்த்துள்ளோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறினார். கிளீன் ஸ்ரீலங்கா கருத்திட்டத்துக்காக விசேட ஜனாதிபதி செயலணி அமைக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். சிறந்த மாற்றத்திற்கு அரசியல் கட்டமைப்பு மாற்றமடைவதைப் போன்று சமூக கட்டமைப்பும் மாற்றம் பெற வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு அதிகரிக்கப்படும் என இவர் குறிப்பிட்டார். வறுமை நிலையில் உள்ள மாணவர்களின் கல்வி மேம்பாட்டுக்காக விசேட கொடுப்பனவு வழங்கப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அரசு சேவையாளர்களின் வேதனம் அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்தார். குறை நிரப்பு பிரேரணை எதிர்வரும் மாதம் சமர்ப்பிக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டம் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் சமர்ப்பிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஜனாதிபதி அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைத்த பின்னர் அடுத்த அமர்வுக்காக பாராளுமன்ற அமர்வை டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரை ஒத்திவைத்தார்.
මතවාදවල ඉන්නේ නැති අපි එකිනෙකා අතර මීට වඩා යහපත් රටක් නිර්මාණය කිරීමේ වගකීම අපිට තිබෙනවා. ඒ වගකීම වෙනුවෙන් මමත් අපේ ආණ්ඩුවත් බැඳී සිටිනවා. විපක්ෂයේ සියලුම පක්ෂවල නායක හැක්කේ ආලෝකයට පමණි. වෛරයට වෛරය දුරු කළ නොහැක. ඒ කළ හැක්කේ ආදරයට පමණි. බොහොම ස්තුතියි. තෙරුවන් සරණයි. දෙවි පිහිටයි.